Hi K V F, welcome to Kavin vlogs.
K V F பார்த்தீங்கன்னா வந்தாச்சு பாருங்க, கொண்டா கொண்டரங்கி மலை.
K V F பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டரங்கி அடிவாரத்தில் இருக்கிறேங்க கேவிஎஃப்.
தட்டிட்டு மாமா, தட்டிட்டு
நான் சொன்னேன்ல, அதுதான் இந்த. Hi K V F, welcome to Kavin vlogs. இப்போ மணி பார்த்தீங்கன்னா நாலாச்சு. இன்றைக்கி காலையிலே கிளம்பி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கீரனூருங்கிற ஒரு கிராமத்தில் கொண்டரங்கி மலைக்கு தான் கேவிஎஃப் போக போகிறோம். இந்த ட்ரிப்பில் நம்மளோட யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்னா, நான், எங்கள் அண்ணன், மறுபடியுமே நம்ம ஊர்லேருந்து அந்த மா மாம்பசங்க ரெண்டு பேர் வராங்க கேவிஎஃப். அவ்வளோ நாலு பேர் தான் போக போகிறோம். போயிட்டு கொண்டரங்கி மலை அடிவாரத்துலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் கேவிஎஃப். இங்கேருந்து நாம் ரெண்டு பேர், அப்புறம் கொளப்பூர் நிறைய பேர் தெரியும் நினைக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில், அங்கே வந்து ரெண்டு பேர் ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க கேவிஎஃப். அப்படியே ஜாயின் பண்ணி இப்படி கிளம்ப போகிறோம். மலை அடிவாரத்துலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறோங்க கேவிஎஃப். ஓகேங்களா, பை பாய்.
கேவிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு பாருங்க, கொண்டா கொண்டரங்கி மலை. அப்படியே இந்த பார்த்தா ரோடு, அப்படியே இந்த லெஃப்ட் திரும்பினா மலை. ஆ
பருவத மலை மாதிரியே இருக்குது மேலே மட்டும். கேவிஎஃப் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டரங்கி அடிவாரத்தில் இருக்கிறேங்க கேவிஎஃப். கரெக்டாக திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் கீரனூர் கிராமத்தில் இருக்கிறேங்க கேவிஎஃப். பார்த்தீங்களா, நம்ம மாம்ஸ் தோப்புக்காரன் போட்டுக்கிறாரு விநாயகர் கும்பிட்டு. அப்படியே எவ்வளோ தூரம்னா எட்டாயிரம் இருங்க மூணாயிரத்தி சில்லற அடி, மூணாயிரத்தி எட்நூறு அடின்னு நினைக்கிறேன் உயரம். மூணாயிரத்தி எட்நூறு அடி உயரம் கேவிஎஃப். அப்படின்னு நம்ம கடை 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 ஏறிட்டு
தொடையில கண்டுபிடிக்குது.
சரிங்க, அப்படியே பின்னாடி பேக் கேரம் காமிக்கிற மாதிரிங்க.
அப்படி ஏற ஆரம்பி ஏற ஆரம்பிச்சிடலாம்.
சரி வாருங்க.
படி நமக்கு ஆகமா இருக்குது.
இங்க ஃபுல்லாவே படிதான். ஏங்க இருக்கிறது ஒரே மலை, ஃபுல்லா இந்த படிதான்.
பேண்ட்டை போட்டு வந்துட்டு மறந்தா அப்படி
அதுதான் நான் என்றா ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க வீட்டு வரையும் நான் வீட்லயே பார்த்தேன்.
ஏழு ஐம்பத்தி ரெண்டாச்சு. அப்பா போய்க்கலாம் போய்க்கலாம்.
பாத்து
இந்த மலை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறு அடி, எட்நூற்றி இருபத்தஞ்சு அடின்னு நினைக்கிற ஹைட்டு. ஃபுல்லாமே படிக்கட்டு தான், ஒரே பாறை.
ஒரே பாறையா
பார்த்தீங்கன்னா அப்படியே லிங்கம் மாதிரியே தான் இருக்கும் அந்த பாறையுமே. மேலே இங்கே வந்து மல்லிகை என்ன என்ன பேருங்க மாமா?
மல்லிகார்ஜுனர்
ஆ மல்லிகார்ஜுனர் இருக்கிறாருங்க. அவர் சிவன் தான். பருது மலையில் இருக்கிற சிவன் தான் இங்கேயுமே. அப்படி பத்தரை வரைக்கும் பூசாரி மேலே இருப்பாருன்னு நினைக்கிறேன் மாமா.
ஃபன் பண்ணிருக்கேன்.
பன்னெண்டு மணி வரைக்குங்களா? Okay okay. இவ்வளோ நேரம் படிக்கட்டு மாதிரி வந்துச்சு, இப்போ அப்படியே கொஞ்சம் வாய்க்கால் மாதிரி போகுது.
போயிட்டே இருக்குது. இது மாதிரி இருந்தா
இது மாதிரி இருந்தால் இப்போ போயிட்டே இருந்துக்கலாமே. அவ்வளோ நேரம் படிக்கட்டு வந்துச்சு கேவிஎஃப். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வாய்க்கால் தடம் மாதிரி அப்படியே அழகாக போகுது.
நீட்டா இருக்குது.
ம்
வெயிட் பாக்யூஸ் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
பருவமழையில் அத்தனை மழை வந்துட்டு மேல இருந்து ஆவி போயிட்டு இருக்குது.
கேவிஎஃப் இந்த இந்த கொண்டரங்கி மலையில் வந்து பஞ்சபாண்டவர் இருக்கிறாங்கல்ல, அவையில் வந்து அர்ஜுனங்கிறவர் வந்து இங்கே வந்து தவம் செஞ்சுருக்காரு கேவிஎஃப்.
கேரக்டர் வந்து மிக
ஆ
இங்க எப்படி கோவில் தாக்கட்டு வைப்பாங்க?
தெரியல, அது தாய்க்கட்டை ஆடுனக்கெல்லாம் இருக்குது அப்படின்னாங்களே அன்னைக்கு யூடியூப்ல இல்லை.
இதெல்லாம் இல்லையா?
உள்ளே பாரு,
நான் போகலப்பா.
இது இருக்கு தலை முட்டிக்கு எப்படி உருட்டி விட முடியும்? உருட்டி விட்டு கீழே போயிடும் மலைக்கு கீழே.
பாட்டார் மலை கீழே போயிருமா?
பார்த்து. ஆமா, உருட்டி விடும்போது
வேற ஏதோ ஒரு இடம் இருக்கலாம், பார்க்கலாம்.
சரி வேற இடமாக்கு இருக்கு வாங்க பார்க்கலாம் வாங்க. இதான்டா அவன் சொன்னான்டா இருக்கு.
ம்
ஆ இந்த இடம் தான் இதே மாதிரி தான் இருந்துச்சு.
தெரியல. அந்த மனசார அந்த குப்பரை படுத்துட்டு
மனசார குப்பர் படி தாய் கட்ட ஆடுறாங்கிறேன். அப்போக்கு பாறைக்கு மேலே இருந்திருக்குமே, இப்போ கீழே இறங்கிருச்சு என்னமோ,
பாறை வளர்ந்துருச்சு.
பாறை வளர்ந்துருச்சு என்னமோ. அது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியாங்க மாமா?
ஆமா,
கேவிஎஃப் அங்கே ஒரு கோயில் தெரியுது பாருங்க. இப்போ அங்கே இருந்து அப்படியே நம்ம இவ்வளோ தூரம் தான் வந்துருக்குறோம் கேவிஎஃப். இன்னும் போக வேண்டிய தூரம் இன்னும் அங்கே இருக்குது.
அவ்வளோ தூரம் போகணுங்க கேவிஎஃப். ஓகேங்களா? கேவிஎஃப் நம்ம வந்து ஓரளவு ஒரு பாதி மலை கூட ஏறல நினைக்கிறேன். ஒரு இருபது பர்சன்டேஜ் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன் கேவிஎஃப்.
பருவதமலை.
ஓகேங்களா? இன்னும் மேலே கிடக்குது தூரம். இந்த கொண்டரங்கி மலையில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி மட்டும் போகலன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக யாருனாலையும் வந்து இதெல்லாம் இப்படி சான்ஸ் இல்லைங்க, ஏறக்கெல்லாம் முடியாது. அதே மாதிரி அந்த காலத்தில் இப்படி படிக்கட்டு விட்டு விட்டுருக்குறாங்க பாருங்க, இது நல்லா தான் கேவிஎஃப். இப்படி இருக்குங்காட்டி தான் நம்மளால் ஓரளவுக்கு ஏற முடியுது. போன வாரம் ஒரு ஒரு மாதம் முன்னாடி போயிட்டு வந்தேங்க கேவிஎஃப். அதில் வந்து பார்த்திங்கன்னா டஃப்பான இடம் சொன்னாவே அந்த கடப்பாறை பாதை தான் சொல்லுவாங்க. அப்படி தான் அது டஃப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு வந்து எனர்ஜி லாஸ் ஆகல கேவிஎஃப். கொஞ்சம் சர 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 சரன்னு ஏறுற மாதிரி இருந்துச்சு. அந்த கடப்பாறை பாதை மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவாக ஏறணும். ஏன்னா கரணம் தப்பினால் மரணம் இல்லையா அந்த இடத்துல மட்டும். அதனால் எப்படி ஏறணுங்க கேவிஎஃப். இதில் வந்து ஃபுல்லாமே இதே மாதிரி செங்குத்தாக ஏறுறதான். அப்படியே பாறை மேலே அப்படியே எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெள்ளத்து மேலே அப்படியே எறும்பு ஏறி போகும்ல, அது மாதிரி தான் இங்கே போகணும். அப்படியே எறும்பு விட்ற மாதிரி அப்படியே உருகிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம பாட்டுக்கு. மேலே வந்து ரெண்டு அடுக்காக இருக்க மாட்டேங்குது கேவிஎஃப். ஃபஸ்ட் அடுக்கில் வந்து சிவன் இருக்கிறாப்புல. ஓகேங்களா? அது வந்து சுயம்பு வடிவ சிவன்னா தானாக உருவான மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிவன் கோயில் அந்த கோயில் பக்கத்துலேயே சுனை ஒன்று இருக்குதுங்களா, ஊற்று. அந்த ஊற்றுலேருந்து தான் சிவனுக்கு தேவையான அந்த அபிஷேகத்துக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுக்கிறாங்களாம். அபிஷேகத்துக்கு தேவையான தண்ணீர் எல்லாம் சுனையிலேருந்து எடுக்கிறாங்களாம். ஓகேங்களா? அதுக்கு மேலே ஒரு பத்து இருபது நிமிஷம் நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி இப்போ தடம் தான், கல் கடப்பாறை சி கம்பி படிக்கட்டு தான். அங்கேயும் போனால் கொண்டரங்கி டாப்பு, அங்கேருந்து ஃபுல்லாக ஊரில் இருக்கிற த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அப்படியே வியூ பார்க்கலாம் கேவிஎஃப். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கொண்டரங்கி மலையில் வந்து இவ்வளோ டைமுக்குள்ள முடிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் அடிக்கடி யூடியூப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேர் என்னன்னு சரியாக தெரில. அவரை கூட காலையில் பார்த்துங்க கேவிஎஃப். நாங்களும் ஸ்டார்ட் பண்ணுறோம், அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கான கண்டினியூ பண்ணிட்டு இருக்க கேவிஎஃப். நேரம் போயிருப்பார் அவர் வேகத்துக்கு. ஒரு மணி நேரத்துலேயே ஒன்றரை மணி நேரத்துலேயே மூணு டைம் ஏறி இறங்கினார்னு நினைக்கிறேன். சன்ரைஸ் அப்படி ஆயிடுச்சு கேவிஎஃப். மணி எட்டு எட்டாச்சு. ஆனால் ரொம்ப நல்லா மிஸ்டு கேவிஎஃப். பார்த்தீங்களா? ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு நாங்கள் வந்து ஏற ஆரம்பித்தோம். எப்படி ஒரு மணி நேரம் ஏறிலைங்க கேவிஎஃப். அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, நிற்காம ஏறினா போதும்.
வினோத் டாட்டா காட்டு. ஆ அங்கே திடீர்னு பாருங்க ஒருத்தன் அங்கே போயிட்டான். போங்க முன்னாடி வாங்க மாமா, இல்லாட்டி நான் வரேன். நல்லா பார்த்து வரேங்க. இப்போ பூரா நல்லா மழை பெஞ்சு இது நல்லா பாசம் பண்ணி கிடக்குது. இந்த கோரப்புல் மாதிரி இருக்குல்ல கேவிஎஃப் இந்த செடி, இது வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் மனசில் நினச்சி ஒத்த க ஒத்த விரலால வந்து அதாவது இப்படி வச்சு ஏதோ ஒரு பண்ணி ஒரு முடிச்சு போடணும். ஒத்த கை அதை வச்சு ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா நமக்கு வந்து நினச்சதெல்லாம் நடக்குன்னு ஒரு வந்து ஒரு சாங்கியம் இருக்குது கேவிஎஃப். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் வந்து ஒத்த கையில் போட முடியல. நான் ரெண்டு கை வச்சு தான் போட்டேன். யாராச்சும் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் ஒத்த கையில் போட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி விட்ருங்க பார்க்கலாம். ஏய் குரங்கு இங்கே வா. ஏய்
ஜெய் பவானி கையில இருக்கிறது புடுங்க.
ஜெய் பவானி. சூ ஹேய் தடி எடுத்துருங்க மாமா, தடி எடுத்துருங்களா? வந்தா முடிக்கிட்டு ஓடி. கேவிஎஃப் ஏய் வருது போ. சூ நீங்கள் ஓடிடுங்க, நான் பார்த்துட்டு கூட்டி வர்றாதே. கண்ணு கண்ணு சின்ராசு போ கண்ணு.
மாப்பிள மேல ரெண்டு ரவுண்டு கட்டுது.
தடி நட்டு வரட்டுங்களா?
எடுங்க மாப்பிள.
ஏய் போ
ஓங்க தடி ஓங்க.
போ போ. கேவிஎஃப் இதுகிட்ட இல்லை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் கேவிஎஃப். பாவம் நினச்சுட்டா நல்லா பிடிங்கிட்டு ஓடிடு.
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தலை இருந்துச்சு.
கேவிஎஃப் நான் சொன்னல ஒருத்தர் கீழே வரும்போது டைம் வச்சுட்டு மலை ஏற ஓடினாருன்னு, அவர் தான் கேவிஎஃப் இவர். ஆனால் பேர் சரியாக தெரியல கேவிஎஃப் என்னன்னு. ஆனால் நானும் நிறைய டைம் வீடியோ அவர் வீடியோ பார்த்துருக்குறேன். கின்னஸ் ரெக்கார்டுக்காக ட்ரை பண்ணுற மாதிரி அப்படி ஓடிட்டு இருப்பார் கேவிஎஃப். நம்மளுக்கு மேலே இப்போ நம்ம அண்ணன் ஏறிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ ஏறி வந்ததுலேருந்தே இப்படி கொஞ்சம் செங்குத்தாக ஏற வேண்டிய இடம் கேவிஎஃப். மீதி எல்லாமே கொஞ்சம் சரிவாக இருக்கும், ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே கஷ்டம் சொன்ன நான் வீடியோவில் இது என்னன்னு சொல்கிறேன் மட்டும் பாருங்க. பாங்க முன்னாடி பாங்க மாமா, அப்படியே ஜெங்குத்தா ஏறுங்க கேவிஎஃப். பார்க்குறீங்களா எப்படி ஏறுதுன்னு? அப்படியே பேக் கேமரா வருங்க. பார்த்தீங்களா எப்படி ஏறி எப்படி இறங்குறாங்க மட்டும் பாருங்க. அடாடாடாடா பாருங்க கேவிஎஃப் எப்படி இப்படி இடுக்குல கூந்து அச்சம்மா தள்ளி மாட்டிருக்குது. ஆனால் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் பிடிச்சாரு கொஞ்சம் சிரமமாக இருக்குது கேவிஎஃப். நம்மளோட பாதை ஃபஸ்ட்டு பார்ப்போம், விளாக் நெக்ஸ்ட் பார்ப்போம். ஆனால் அதுவே விளாக் எடுக்காம விட மாட்டேங்க கேவிஎஃப். விளாக் எடுக்கிறது தான் இன்றைக்கி என்னன்னாலும் சரி. பார்த்தீங்களா, நம்ம வந்து அங்கிட்ட அங்கிருந்து வந்தோம். அங்கேருந்து வந்த விட இது கொஞ்சம் ரொம்ப செங்குத்தான ஏரியா தான். இப்போ இறங்கி பாருங்க, அப்படி காட்டுறேன் பாருங்க. மேலே டாப்புக்கு போனீங்களா ப்ரோ? ஃபுல்லாக மிஸ் தான் இருக்குங்களா? Okay okay okay.
நான் காலையில் வந்தோம்.
கா காலையில் வந்துட்டீங்களா? Okay okay bro.
அவர் ஓப்பன் பண்ணாமல் வெயிட் பண்ணிருந்தோம்.
சரி சரிங்க bro.
கிளைமேட்ல போகிறது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, போங்க போங்க.
Okay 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 bro.
இந்த கிளைமேட்ல போனா நல்லா இருக்கும். வெயில்ல போனா வேலைக்கு ஆகாது.
வெயில் ஆமாம் ப்ரோ, வெயிலில் போனால் அவ்வளோதான்.
ஆமா, வெயில்ல கொளுத்தணும், ரொம்ப கஷ்டம்.
ஆ சரிங்க ப்ரோ, பை ப்ரோ.
ஆ வாய்ப்பு.
அவ்வளோங்க. மேலேருந்து வந்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. நான் மேலே மச்சி ஏற ஆரம்பிச்சிடலாம் வாங்க. எப்படி கொஞ்சம் மிஸ் ஆனால் வந்துருவாங்க கேவிஎஃப். கரெக்டாக கம்பி பிடிச்சி பிடிச்சி போக வேணும். பார்த்து bro. Kavin vlog bro, space விடாம போடுங்க. ஆ ஓகே ப்ரோ. பார்த்தீங்களா, நம்ம சிவனோட அருளால் நமக்கு ரெண்டு நியூ ஃபேமிலி மாதிரி ஆகிட்டாங்க கேவிஎஃப். எவ்வளோ செங்குத்தாக்குன்னு பாருங்க. ஆ அதுதான் ஓம் நம சிவாய சிவாய நமக. தென்னாளுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரையும் பாதுகாப்பு கூட்டிகிட்டு போயிட்டு கீழே இருக்கிறியா சாமி. அதான் கேவிஎஃப். திண்டுக்கல் ஜில்லா வந்து பாண்டியன் டைனாசிட்டிக்கு வந்து எப்படின்னா அதுக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ இந்த கோயில் கட்டினது அவங்க தான், பாண்டியன் மன்னர்கள் தான் சொல்கிறாங்க கேவிஎஃப். அது கல்வெட்டு இருக்குதுங்களாமா. ஆனால் வந்து இந்த கொண்டரங்கி மலையில் அது இல்லை. பக்கத்தில் ஏதோ ஒரு பக்கத்தில் இன்னொரு மலை இருக்குங்களாமா, அதில் இருக்கிற ஒரு கோயில் இருக்குதுங்களாமா, இதுக்கான கல்வெட்டு. சரிங்களா? கேஎஃப் சொன்னல முடிச்சு போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா? அதான்
இந்த பாருங்க,
எங்கே இருக்குது?
இந்த பாறை கடையில தான். வா, வரும்போது பாத்துக்கலாம் வா. இருக்குது அச்சு அப்படியே இருக்குது. சிவனுமே இன்னொரு பையனும் உட்காந்து ஓட்டுற மாதிரி.
ஆஹா இருங்க கேஎஃப், இது அப்படி உங்களுக்கு. ஏய் எங்க தாய்க்கிறாருன்னு தாய்க்கிறதே காணோம்.
பைத்தியமே.
ஆ
இது ஒரு சிவனா, இங்க வந்து இவர் ஒருத்தரா ரெண்டு பேரும் விளையாடுறாங்க.
ஆ பையன்
ஓகே, இது இங்க இருக்குது தெரியுதா?
எங்க தாய்க்கிறோம் இங்க? ஆட்டோ எங்க உக்கா மக்கா எங்க இருக்குதா?
ஆனா இங்க எப்படி இங்க ஒரு எப்படி காய் வச்சு விளையாடுவாங்க? மார்க்கிங் தானே, கீழே விட்டுட்டு அங்க மார்க்கிங் போட்டுக்குவாங்க.
கீழே உருட்டி விட்டுக்குவாங்க.
ஓ
மேல சிவன் இருக்கிறாரு, கீழே
இது சிவன், இது வந்து அவர் பேர் என்ன?
பார்வதி.
அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஓ அவி ரெண்டு பேரும் தாய் கட்டு
இங்க ஏதாச்சும் கல்வெட்டு இருக்குமா பாக்கலாம்.
அர்ஜுனனை விட வில்வித்தையில மிகச்சிறந்தவர் யாருன்னு ஏகலைவன்.
ஏகலைவன்.
ஏகலைவன். கேஎஃப் இங்கே கொஞ்சம் பிளாஸ்டிக் பாட்டில் இஷ்யூ இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை கேஎஃப், கொஞ்சம் ஓரளவுக்கு தான். அதான் அவனும் ஒரு ஆள் எட்டு ஓடுறான் பாருங்க.
அவ்வளோங்க கேவிஎஃப். நம்ம வந்து கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்தாச்சு. கொஞ்சம் பக்கத்தில் நல்லா பக்கத்தில் வந்தாச்சு கேவிஎஃப். ஏய் எங்கே இருக்குது நாய்க்குட்டி? நம்ம வழி சொன்ன நாய்க்குட்டி இது இல்லையா? இவர் வேறையா? ஆ ஓகே ஓகே. ஃபோனை பிடிங்கிறாத, ஃபோன் தான் பத்திரம் எனக்கு தேவை. ஹாய் ஓடிடுச்சு. இன்னும் ம் வந்தாச்சு கேவிஎஃப் கோயில். பார்க்குறீங்களா? இதோ கோவில். நான் சொன்னேன்ல, அதுதான் இந்த சுனை. இன்னும் தண்ணி எடுப்பாங்களா கேவிஎஃப்?
உள்ள போய் உட்காந்துருங்க.
ஒரு மணி அடி டிங் டாங். ம் கேவிஎஃப் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு மாச்சு. நான் வந்து ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு நான் மேலே ஆரம்பிச்சேங்க கேவிஎஃப். இப்போ வந்து எத்தனை நிமிஷம்? எட்டு ரெண்டு எட்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாற்பதே நிமிஷம் கேவிஎஃப். நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நிற்காம வந்தீங்கன்னா கிரு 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 கிருன்னு ஏறி வந்துடலாம். ஓகேங்களா? நான் சொன்னேன்ல, இது இது ஃபஸ்ட்டு மலையில் ஃபஸ்ட்டு பெண்டில் ஃபஸ்ட்டு ஒரு இது மாதிரி ஒரு குகை மாதிரி இருக்கிறதுல வந்து இந்த கோயில் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம அப்படியே ஏறி இப்படியே ஏறி அப்படியே போனோம்னா அந்த last K V F view point three sixty degree view point.
View point.
என்ன இங்கே எழுதிக்கிறாங்களே, இதெல்லாம் கே கல்வெட்டு தான்.
ஏகலைவன் இருக்கும் பாருங்க.
இங்கே ஒரு கால் தாரை கூட இருக்குது பாருங்க கரெக்டாக.
எங்க இருக்குது?
இந்த
மலை மேல தண்ணி ஊறிட்டு இருக்குது பாருங்க.
அப்புறம் இங்கே ஒரு கால் தாரை.
இங்கெல்லாம்
ஆடு புலி ஆட்டம் தெரியுதுங்களா? இது எங்கள் ஊரில் நாய்க்காரன்னு சொல்லுவாங்க. மூணு மூணு புலி ஒரு ஆடு இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கேயும் லைட்டாக இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து ஒன்றும் தெரில கேவிஎஃப். இதில் எங்களுக்கு லைட்டாக தெரிஞ்சது என்னென்னா, ஒரு யுகத்துப்படி, யுகம் இல்லை ஓரளவுக்கு நிறைய பேர் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்கல்ல கேவிஎஃப், அவங்கள வந்து ஒருத்தர் பேர் அதில் இப்போ ஃபுல்லாக எழுதுனது அது எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து பத்தாவது இடத்துல இருக்குது நம்ம கண்ணப்பர் பேர், கண்ண சிவனுக்கு கண் கொடுத்தார்ல அவர் பேர் எழுதியிருக்கு கேவிஎஃப். ஆ குறிப்பிடப்பட்டிருக்குது. சரிங்களா? அதுலேருந்து அதில் எப்படின்னா திருமந்தர் சொல்கிற மாதிரி அன்பே சிவம். ஏ வினோத்து? ஆமாம், அன்பே சிவம். நீங்கள் வந்து சிவனை வந்து எந்த வடிவிலாலும் வழிபடலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து பயபக்தியோடு இருந்து விரதம் இருந்து தான் சிவனை வழிபடணுன்றலாம் கிடையாது. நீங்கள் கண்ணப்பர் மாதிரி கொண்டு மான் கறி படைச்ச கூட வழிபடலாம். ஓகேங்களா? மனசு தான் முக்கியங்க வீப்பு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது டாப்புக்கு. இருங்க அப்படின்னு நான் போன காட்டுறேன். கொண்டா மாம்சி.
அதுதான் பார்த்தீங்கன்னா டாப்பு. டாப்பு குப்பு டூப்பு குப்புக்கு சி டாப்பு குக்கு டூப்பு குக்குங்கிற மாதிரி டாப்புக்கே வந்தாச்சு கேவிஎஃப். கீழே வந்து தேங்காய் பழமெல்லாம் வாங்கி கொண்டு வந்தோம்ல, அதெல்லாம் கீழே கொடுத்தாச்சு கேவிஎஃப். இப்போ நான் மேலே போயிட்டு அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு இங்கே கோந்துட்டு ரெண்டு போட்டா கீட்டா பிடிச்சிட்டு கீழே போய் சாமி கும்பிட்டு இறங்கி சிட்டாக பறக்க வேண்டியது தான். பாருங்க கேவிஎஃப், இதை டாப்புக்கு போகிறேன்னா சல சங்கிலியை பிடிச்சி அப்படியே ஏறணும்.
போன் விழுந்துற போகுது.
வாங்க நம்மளும் ட்ரை பண்ணலாம் வாங்க. ஆனால் ரெண்டு கையில பிடிச்சி ஏறினாங்கோ, நாம எப்போ பிடிச்சிட்டு ஏறன்னு தெரியல. அதான் ஆண்டான் பார்த்து ஐயன் பார்த்துக்கோ வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏறி வினோத்து, ஏறி போயா ஏறி போயா ஏறி போயா. ஏ சுருட்டி போய் நான் எப்படி வருவேன் பாரு. சுருட்டிட்டு போயிடுச்சுன்னா மேலே கட்டி வச்சுக்கோ.
கட்டி வச்சு
பைத்தியாரா.
ஏய், நான் அங்கேயே ஏறு விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் வந்துடுற விடு, இப்படி வந்துடுறேன்.
மேல அடிச்சிருண்டா.
ஓய் விட்டுட்டேன் பாரு. நாங்கெல்லாம் வச்சுக்குவே, எங்களுக்கு சிவன் அருள் அருள் கொடுத்துக்கிறாரு வினோத்து.
நீ குரங்கு குரங்கோட மோசம். வந்தாச்சுடா.
அப்படி ஏறல வாங்க.
என்ன உனக்கு
இப்போ அப்படியே இந்த குழி வேலையை ஏறி வந்தங்க. இந்த அப்படியே ஒரு வருந்தி மாதிரி வருது. அப்படி ஏறி ஓய் பத்து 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 ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். ஆனால் இவ்வளோ அழகாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல கேவிஎஃப். எப்படி வெயில் அடிக்கும் மண்டை பொழக்குன்னு நினச்சி வந்துட்டு இருந்தோம். நேற்று நைட்டு நம்ம வரங்கிறக்கோசரம் மழை பெஞ்சிருக்கும் போல். வெள்ளா வெள்ளா கோவிலேருந்து மழையை தான் கேவிஎஃப். நம்ம வந்து கரெக்டாக நாலு மணிக்கு வண்டி எடுத்துச்சுங்க வீட்டுக்கு. டான் நாலு மணிக்கு வண்டி எடுத்தோம். இங்கே வந்து ஏழரைக்கு வந்துட்டுங்க கேவிஎஃப். எங்கே அடிவாதம் வந்துட்டு ஏழரைக்கு. அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்ரு, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு கேவிஎஃப் வரக்கு.
அதுக்கு இது ஏறிட்டு போய் ஏறுறோம்ல.
வந்துட்டு ஒரு நாற்பது நிமிஷத்துல மறுபடியும் டாப்பே வந்தாச்சு. ஒரு மணி நேரம் உச்சி வர வரைக்கும் ஃபுல்லாக பனி பனி பனி, மேகமூட்டங்களுடன் காட்சியளிக்கும் கொண்டரங்கி மலை. எப்படி? ஓ my God, அங்கே பாருங்க செம்ம. கேவிஎஃப் இந்த கொண்டரங்கி மலை நீங்கள் மட்டும் ஏறிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பிசிக்கல் வந்து செக் பண்ணிக்கலாங்க கேவிஎஃப்.
கேவிஎஃப் மணி பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தி ஒம்போதாச்சு. ஏழரை ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்சு பத்து இருபத்தொம்போதுக்கு இறங்கி சேர்ந்தா பத்தரைக்கு மேலே போயிட்டு கீழே இறங்கி கேவிஎஃப் பார்த்தீங்களா?
மேலே போய் ஃபன் பண்ணிட்டு.
அடிவாரம் கோவில் அப்படியே அந்த மலை தெரியுமே, இந்த வரணும். ஆ அங்கே அதே வருங்க மலை. ஓகே கேவிஎஃப், இதோட இந்த விளாக் எண்ட் ஆகுது. Bye bye.